கைவண்டூர் ஊராட்சியில் ரூபாய் 35 லட்சம் மதிப்பீட்டில் உலர் கலத்துடன் கூடிய தரம் பிரிக்கும் கூடத்தை ரிப்பன் வெட்டி திருவள்ளூர் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் கைவண்டூர் ஊராட்சியில் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பில் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 35 லட்சம் மதிப்பீட்டில் உலர் கலத்துடன் கூடிய தரம் பிரிக்கும் கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் கலந்து கொண்டு உலர் காலத்துடன் கூடிய தரம் பிரிக்கும் கூடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் குத்து விளக்கேற்றி உலர் கலத்துடன் கூடிய தரம் பிரிக்கும் இயந்திரத்தில் நெல்லை கொட்டி தொடங்கி வைத்தார். இதில் Kaivandur K. Azhagan, K. Arulmozhi, T. Muthu, K. Anbu உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா மாஸ்க் போடுங்க.
அண்ணா அங்கே ரிப்பன் கட்டிங்க.
மேலே வாங்கம்மா. வெட்டுட்டா? அந்த பக்கம் கூட ரெண்டு பேர் நிற்கலாம். இல்லை.
ஆ போங்க மேடம், போங்க மேடம், மேடம் போங்க மேடம்.
ஏழுதுல ஏழுதுல.
உள்ள போங்க மேடம், போங்க மேடம். அக்கா இங்க பாருங்கக்கா. அக்கா.
இந்த டவல் மட்டும் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேடம்.
சுரேஷ், உங்கள் செல்லு ரொம்ப நல்லா இருக்கு. ஆ.
நல்லா பண்ணிருக்கீங்க. இது அவங்களே பண்ணி அனுப்புறது கவர்மெண்ட்.
ஒன்றும் இல்லை, கோயிலுக்கு போயிட்டு. சரி, கவர் ஆகணும். அதனால கொஞ்சம். பரவாயில்ல பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல.